இந்த கருப்பனின் ஆட்டத்தை பார்க்கும் நேரம் இப்பொழுது உன்னிலே தோன்றிவிட்டது. நீயோ நினைத்து கொண்டு இருந்தாய், நமக்காக யார் இருக்கிறார்கள் யார் இருக்கிறார்கள் என்று கேள்விகளோடு இந்த கருப்பனிடம் நீ ஒவ்வொரு தடவையும் முறையிட்டு கொண்டு இருக்கும்போது நான் சொன்னது என்ன? பொறுமையோடு இரு, பொறுமையோடு இரு என்று நீயோ என்னிடம் கேட்டாய். எத்துணை நாட்கள் ஐயனே நான் பொறுமையோடு இருப்பது என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். இப்பொழுது உன் பொறுமைக்கான காலம் நேரம் கனிந்து விட்டது. நீ வெற்றி கனியை ருசிக்க இங்கு தயாராகிவிட்டாய். அதை நானே உன் கரம் பற்றி தருவது என்றால் சர்வசாதாரணமானதாகவா இருக்கும்? என் பிள்ளையே, நீயே வியக்கும் வண்ணம்தான் உன் வெற்றியை நான் தருவதற்கு வந்திருக்கின்றேன். நீ யாரும் இல்லை என்றுதானே நினைத்தாய். இதோ ஒரு பெண்ணான் அவளை வந்து உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் சக்தியாக உருவெடுக்கப் போகிறாள். உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை பற்றி இதனால் வரையிலும் நீ அறியாமல் இருந்து கொண்டே இருந்தாய். என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று தெரியாமல் புலம்பி தவித்தாய். ஏனென்றால் நீ உன் மனதிற்குள் என்ன நினைக்கின்றாய்? எல்லாம் சரியாகத்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது, நல்ல வேலைதான் எட்டி கொண்டு இருக்கின்றது. ஆனால் எனக்கு நடக்கப் போகும் காரியத்தில் வெற்றி பெற முடியவில்லையே. இறுதி கட்டத்தை எட்டு போகும்போது அங்கே ஏதோ ஒன்று நடந்து கொண்டு இருக்கின்றது போல் உன் மனதுக்கு படபடப்பாக இருந்து கொண்டு இருக்கின்றது. உன் மனது படபடப்பை அறிந்து கொண்டுதான் இனியும் என் பிள்ளைகளை எச்சரிக்கைப்படுத்தாமல் விட்டுவிட்டால் இந்த கருப்பனை நீ வழிபட்டதற்கு அர்த்தம் இருக்காது அல்லவா? அதனால் தான் வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கும் விஷயத்தை புரிய வைத்து நீ போகும் வழியிலெல்லாம் வழித்துணையாக மட்டுமல்ல, உன் வாழ்க்கை துணையாகவும் அந்த பெண்ணை வந்து உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காக இந்த கருப்பன் அனுப்பி வைத்திருப்பவள்தான் அவள். என் தங்கமே, தேடி வரும் அதிர்ஷ்டம் உன் கைகளிலே பற்றி கொள்ளும் போது, யாருக்காக காத்திருந்தாயோ அவர்களை உன் கரம் பற்றி கொள்ளும் போது, அவர்கள் நீதான் வேண்டும் என்று சொல்லி கொள்ளும் போது, நீ ஏன் கண்ணின் மணியை வருபவர்களை விட்டு விட்டு வெறுப்பவர்களை தேடிக்கொண்டு இருக்கின்றாய்? நான் எப்பொழுதும் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் யார் ஒருவர் உன்னை வெறுத்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களை விட்டுவிடு என்றுதான் நான் சொல்வேன். உன் மீது யார் அன்பாகவும் அக்கறையாகவும் இருந்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களை கரம் பற்றி கொள் என்று தான் சொல்கிறேன். நீ எந்த நிலையில் இருந்தாலும் கஷ்டத்தின் துயரத்தின் இறுதி கட்டத்தில் கண்ணீர் வடித்து இதற்கு மேல் வாழவே வழி இல்லை என்று கருப்பனின் முறையிட்டு கொள்ளும் போது அந்த பெண்ணின் கரம் உன் கரம் பற்றுவதை நீ உணரத்தான் போகிறாய். அந்த சமயத்தில் அவள் உனக்கானவள் என்பதை நீ உணர்ந்து கொள். உன் துணையாக இருந்து கொண்டு வரலாம், உன் நட்பாக இருக்கலாம், உன் தாயாக இருக்கலாம். எந்த வழி சொந்தம் எப்படி வரும் என்று யாருக்கும் தெரியாது அல்லவா?
ஆனால் இதனால் கடந்து வருகின்ற பாதையில் அவர் நமக்கானவர்களா என்று கூட தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு உறவின் சொந்தத்தை தான் இந்த கருப்பனானவன் என் பிள்ளைக்கு கரம் பற்ற வைக்கப் போகிறேன். வருகின்ற நிலைகளையெல்லாம் தாண்டி நீ ஜெயிப்பதற்கான கட்டத்தை எட்டி விட்டாய். உன் மனதோடு மாற்றத்தை தருபவன் யாரென்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். இந்த கருப்பன் அல்லவா எனக்கு நீயே போதும் என்று இருந்தவர் இப்பொழுது எனக்கு யாருமே தேவையில்லையோ என்று உன் வாழ்க்கை நிலை உன்னை மாற்றி அங்கு என்னென்னமோ செய்து கொண்டு இருக்கின்றது. அது உனக்கு மிகச்சிறந்த பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த கருப்பன் அனுப்பி அந்த பெண்ணானவனின் மூலம் உனக்கான அதிர்ஷ்டத்தை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். உன்னால் நிச்சயம் முடியும் என்ற கவனத்தோடும் கனவோடும் தானே என்னிடம் வந்து இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது நான் வழி நடத்துவது என்று சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நீ உனக்குள்ளே பேசுவதற்கும் சிந்திப்பதற்கும் வேறுபாடை அறிந்து கொண்டேயானால் நிச்சயம் அதனால் வரும் விழுகின்ற விளைவை ஏற்படுத்தி கொள்கின்ற கருப்பனாகத்தான் இருக்கப் போகிறேன். ஏனென்றால் அந்த சிந்திப்பதற்கும் பேசுவதற்கும் இடையேயான போராட்டத்தை முடித்து வைத்து உன் வாழ்க்கையின் அடுத்த கட்ட நிலைக்கு எடுத்துச் செல்வதற்கு அந்த பெண்ணை நான் இப்பொழுது அழைத்து வந்து விட்டேன். பத்து வகையான புண்ணியத்தை செய்வதை விட தான் செய்த ஒரு பாவத்தை உணர்ந்து மனம் திருந்தினால் உண்மையிலே அதுதானே மிகப்பெரிய புண்ணியமாக அமையும். அப்படித்தான் என் பிள்ளைகள் செய்த தவறுகளை எல்லாம் உணர்ந்து இந்த கருப்பனின் காலடி பற்றி விட்டார்கள். அப்பனே, எனக்கு ஒன்றுமே வேண்டாம், நீ மட்டுமே போதும் என்று நீ என்னிடம் சரணாகதி அடைந்து விட்டாய். சரணாகதி அடைந்தவுடனே அது வெறும் வெற்று வார்த்தைக்காக சொல்வதில்லை. மனம் ஆத்மாத்ம உணர்வாக எல்லாவற்றையும் இழந்த பின்னும் உன்மேல் இருக்கும் நம்பிக்கை தான் எனக்கு தீர்க்கமானதாக இருக்கின்றது என்று என்மேல் நம்பிக்கை வைத்திருக்கும் என் பிள்ளையே, அதுதான் சரணாகதி. அந்த சரணாகதி அடைந்து விட்ட போதிலும் உன்னை நான் ஒரு பொழுதேனும் இழந்துவிடும் எண்ணம் எனக்கு கிடையாது. அதுவும் என் செல்ல பிள்ளையாகவே உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன். இந்த அப்பன் அறிவுரை சொல்லும் இடத்தில் நீ இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் ஊரே பார்த்து வியக்கும் வண்ணம், ஏன் நீயே பார்த்து வியக்கும் வண்ணம் உன் வாழ்க்கை மாறப்போகும் தருணத்தை எட்டு விட்டாய். அந்த பெண்ணின் மூலம் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான நல்ல நேரத்தை இந்த கருப்பன் தொடங்கி வைத்து விட்டேன். இனி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கானதாகத்தான் மாறப்போகிறது. எந்த நிலை எப்படி இருந்தாலும் சரி, உன் வெற்றியை கொண்டாடுவதற்கு நீ தயாராக இரு. யார் எப்படிப்பட்டவர் என்று சொல்வதற்கு மட்டும்தான் இங்கு ஆட்கள் கூடிக்கொண்டே இருக்கும். ஏனென்றால் நாம் செய்த தவறை மட்டும் சுட்டி காட்டுவதற்கு அங்கு ஆளுக்கு ஒரு விரல்களை நீட்டிக்கொண்டு நம்மிடம் பேசிக்கொண்டு இருப்பார்கள். ஆனால் அவர்கள் மனதிலும் ஒரு இடம் இருக்கின்றது என்பதை மறந்து விடுவார்கள். அவர்களின் கண்களிலும் கண்ணீர் உண்டு என்பதை மறுத்து விடுவார்கள். இங்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்பதை தாண்டி ஆலோசனை கூற வேண்டும் என்று நினைத்துவிட்டால் ஆளுக்காள் முந்திக்கொண்டே உன்னிடத்தில் வருவார்கள். ஆனால் உதவி என்று தேவைப்பட்டவுடன் நீ யார் என்று எனக்கு தெரியவில்லை என்று உதறி தள்ளிவிட்டு உன்னை ஓரம் கட்டிவிட்டு நீ உன்னை தூசியாக நினைத்து கொண்டு இருக்கின்றேன் என்று வெளிப்படையாகவே உன்னிடம் பேசிவிட்டு சென்று விடுவார்கள். அப்படித்தான் என் பிள்ளையை உன் மனதில் இருக்கின்ற காயத்திற்கும் உன் மனதில் இருக்கின்ற ரணத்திற்கும் நான் விடை கொடுக்க போகிறேன். அவர்கள் என்ன வேண்டுமானாலும் உன்னை பற்றி நினைத்து கொள்ளட்டும், எப்படி வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஜெயிப்பதற்காக இந்த கருப்பன் நான் அனுப்பிய பெண்ணை நிச்சயம் அவள் வழிகாட்டியாகத்தான் இருப்பாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று இவ்வளவு போராட்டம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய். எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று உன் லட்சியத்திலிருந்து பின்வாங்காமல் தைரியத்தோடு செயல்படுகிறாய். அந்த தைரியமாகவே இந்த கருப்பன் வந்து உன்னை வழிநடத்துவதற்கு வந்திருக்கும் போது நிச்சயம் உன்னால் வெற்றி பெறும் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். எப்பொழுதுமே மற்றவரின் மகிழ்ச்சியை தானே உன்னின் மகிழ்ச்சியை நீ அங்கு நிறுத்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது என் பிள்ளையை கைவிடும் எண்ணம் எனக்கு எப்பொழுதுமே கிடையாது. உன்னை விட உன் பிரச்சனைகளை பற்றி உன்னை படைத்தவருக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும்போது இந்த கருப்பன் உன்னை பற்றி அறியாமல் விட்டு விடுவேனா என என் மீது முழு நம்பிக்கைவை நான் உன்னை காப்பேன் என்பதில் தெளிவாக இரு. குணம், பொறுப்பு, நம்பிக்கை, மரியாதை, தைரியம் இருந்தால் போதும். உன் படிப்பளவு இல்லாவிட்டாலும் ஒரு மனிதன் வெற்றியை கண்டிப்பாக பெற முடியும். அவர் குணத்தை பொறுத்து தான் அவர் யார் என்று நிரூபிப்பதற்கு அதைவிட சிறந்த காரணம் எதுவுமே இருக்காது. நீயோ உன் சொந்தத்தையும் பந்தத்தையும் நினைத்து நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன் சொந்தமும் பந்தமும் உன்னை பற்றி என்ன நினைப்பார்களோ என்று அவர்களுக்காக பயந்து பயந்து உன் முடிவை எடுத்துக்கொண்டு இருக்கின்றாய். நான் சொல்வதை கவனமாக கே. அவர்கள் அப்படித்தான் என்று நீ உன் முடிவை மாற்றிக்கொள்வதற்கு அங்கு தயாராக இரு. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த கருப்பன் இருக்கும்போது நமக்கு எதற்காக பயம் என்பதில் தெளிவாகவே இரு. உன் வெற்றியை கொண்டாடுவதற்கு நீ மகிழ்ச்சியான தருணத்தை வரவேற்காமல் இருந்தால் உன் வாழ்க்கையை யாரால் வாழ முடியும்? இந்த வாழ்க்கை வருவது ஒரு முறைதான். எந்த விஷயத்தில் என்ன நடக்க வேண்டும் என்பதில் நீ உறுதியாக தெளிவாக இருந்து உன் முடிவினை எடுக்க முற்பட்டால் மட்டும்தான் உன் முயற்சியின் வடிவிலே இந்த கருப்பன் உன் வெற்றியை கூடிய விரைவில் உன் கையிலே கொண்டு சேர்ப்பேன். அந்த வெற்றியை நேரடியாக களத்தில் வந்து இறங்கினாலும் சரி, அல்லது இந்த பெண்ணின் மூலம் தந்தாலும் சரி, உனக்கு வரவேண்டியது தானாக வந்து சேரத்தான் போகிறது. விட்டு விட்டு போனதை நினைத்து எல்லாம் நீ வருந்தி கொண்டு இருந்தால் வருத்தங்களும் கண்ணீரும் மட்டும்தான் மிச்சமாகும். அந்த வருத்தத்தையும் கண்ணீரையும் தாண்டி உனக்கான வெற்றியை பெறுவதற்கு இந்த கருப்பன் உனக்கு உறுதுணையாகத்தான் இருப்பான் என்ற நம்பிக்கை கொள். யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை காலம் போக போக நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டேதான் இருக்கும். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பதற்றம் அடையாதே. வருகின்ற நிகழ்வுகள் எல்லாம் உனக்கு ஏற்ற நிலையை, உனக்கு ஏற்ற சாதகமான சூழ்நிலையை உருவாக்குவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் வந்து இருக்கின்றேன். என் கண்ணின் மணியே, எந்த நிலையிலும் என் பிள்ளைகள் என் நிலை மாறாமல் கருப்பனே கதியென்று வந்துவிட்ட பிறகும் உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை நான் அறிந்து கொள்ளாமலும் புரிந்து கொள்ளாமலும் இருப்பேனா? இதோ உனக்கானது உன்னிடத்தில் வரப்போகும்போது அப்போதும் நீ கண்ணீர் விட்டு அழத்தான் போகிறாய். இந்த கருப்பனிடம், கருப்பனே, நீ என்னை எப்படியெல்லாம் வழிநடத்துகிறாய், நான் கேட்டதை தந்து விட்டாயே என்று அந்த ஒற்றை வார்த்தைக்காகத்தான் நான் காத்திருக்கின்றேன். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.